Hi friends, welcome back to Amul hobbies. இன்றைக்கி நம்ம ஈஸியாக செய்யக்கூடிய ஒரு ஸ்வீட் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். வரப்போகிற தைப்பூசத்துக்கு இந்த ஸ்வீட்டை செஞ்சு பாருங்கள். முருகனுக்கு ரொம்ப ரொம்ப இந்த ஸ்வீட் ஸ்பெஷல். இந்த ஸ்பெஷலான ஸ்வீட் எப்படி செய்யுது அப்படிங்கிறத பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமே பார்த்துட்ருக்கீங்கன்னு நினைக்கிறேன். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பார்த்தீங்கன்னா தான் அடுத்தடுத்து வரப்போகிற வீடியோஸை மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். யூடியூப்பில் போடுற வீடியோஸ் மட்டும் இல்லாமல் நிறைய வீடியோஸை இன்ஸ்டாகிராம்லேயும் நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் ஐடி மென்ஷன் பண்ணியிருக்கேன். தேவைப்பட்டால் செக் பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க நம்ம ரெசிபிக்கு போகலாம். ஒரு நான்ஸ்டிக் கடாயில் ஒரு கப் அளவுக்கு கடலை மாவை ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு நல்ல சூடு ஏறி வாசனை வர அளவுக்கு வறுத்துக்கணும். அடுப்பு தீயை நல்ல மிதமாகவே குறைச்சி வச்சு சரியாக ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு மட்டும் நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. கொஞ்சம் வாசனை வர ஆரம்பிச்சதுக்கப்புறம் அப்படியே இதை ஆற வச்சுட்டு இந்த மாதிரி சலிச்சுக்கோங்க. கொஞ்சம் கூட கட்டி இருக்கக்கூடாது. கடலை மாவை நல்லா சலிச்சாச்சு. இது அப்படியே இருக்கட்டும். இந்த ஸ்வீட் பண்ணுறதுக்கு முந்திரி பருப்பு பதினஞ்சுலேருந்து இருபது எடுத்திருக்கேன். இதை மிக்சி ஜாரில் போட்டு நல்லா பவுடராக அரைச்சிக்கலாம். ஒரு கப் கடலை மாவுக்கு அரை கப் முந்திரி பருப்பும் நீங்கள் சேர்க்கலாம். நான் பதினஞ்சுலேருந்து இருபது சேர்த்துருக்கேன். முந்திரி பருப்பு பவுடர் பண்ணிவிட்டு சலிச்ச கடலை மாவில் ரெண்டு கப் காய்ச்சி ஆற வச்ச பால் சேர்த்து கட்டி இல்லாமல் கரைச்சிக்கணும். பச்சை பால் யூஸ் பண்ணாதீங்க, காய்ச்சி ஆற வச்ச பால் தான் சேர்க்கணும். தண்ணி சேர்த்திங்கன்னா டேஸ்ட்டு நல்லா இருக்காது, பால் சேர்த்து தான் செய்யணும். ஒரு கப் கடலை மாவுக்கு முக்கால் கப் நெய் எடுத்திருக்கேன். அதே கடாயிலே கொஞ்சமாக அந்த நெய்யை சேர்த்துட்டு கரைச்சி வச்ச கடலை மாவையும் சேர்த்து நல்லா கைவிடாமல் கிளறி விட்டுட்டே இருக்கணும். அடுப்பு தீயை மிதமாகவே வச்சுட்டு இந்த மாதிரி நல்லா கைவிடாமல் கிளறி விட்டுட்டே இருந்தீங்கன்னா இந்த கடலை மாவு கொஞ்சம் கொஞ்சமாக நல்லா கெட்டிப்பட ஆரம்பிக்கும். கடலை மாவு கெட்டியாக வர ஆரம்பிச்சதுக்கப்புறம் பார்க்குறதுக்கு கட்டியாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும். ஆனால் தொடர்ந்து கைவிடாமல் கிளறி விட்டுட்டே இருக்கணும். இல்லைன்னா அந்த கட்டையெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு ஒரு இடத்துலையும் அங்கங்கே சின்ன சின்னதாக அப்படியே கட்டியாகவே இருக்கும். அதை அப்படியே கரைச்சி விடுற மாதிரி நல்லா இந்த மாதிரி கிளறி விட்டுட்டே இருக்கணும். இப்போ இந்த அளவுக்கு எல்லாம் ஒன்று சேர்ந்து நல்லா கெட்டியாக வந்ததுக்கப்புறம் அரைச்ச முந்திரி பருப்பையும் சேர்த்துட்டு ஒரு கப் கடலை மாவுக்கு ரெண்டு கப் சர்க்கரை சேர்த்துக்கணும். இந்த ஸ்வீட் செய்யறதுக்கு சர்க்கரை தான் பயன்படுத்துவாங்க. நீங்கள் தேவைப்பட்டால் நாட்டு சர்க்கரை இல்லை வெல்லம் சேர்த்துக்கலாம். சர்க்கரை சேர்த்ததுக்கப்புறம் சர்க்கரை கொஞ்சம் கொஞ்சமாக கரைஞ்சி வர்றதுனால பார்க்குறதுக்கு இலக்கமாக நல்லா தண்ணியாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும். வாசனைக்கு கொஞ்சம் ஏலக்காய் தூள் சேர்த்துட்டு மறுபடியும் நல்லா கைவிடாமல் கலந்து விட்டுட்டே இருங்க. நம்ம எடுத்து வச்ச நெய்யை அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா கைவிடாமல் இந்த மாதிரி கிளறி விட்டுட்டே இருக்கணும். இந்த ஸ்வீட்லாம் எனக்கு செய்ய தெரியாது அப்படின்னு சொல்கிறவங்க கூட இந்த வீடியோ பார்த்துட்டு உடனே ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப சுலபமாக செஞ்சிடலாம். அந்த அளவுக்கு ஒரு ஈஸியான ரெசிபி தான். கொஞ்சம் கொஞ்சமாக நெய் சேர்த்து நல்லா கலந்து கடாயில் ஒட்டாமல் ஒரு பதம் வரும் பார்த்தீங்களா, அல்வா மாதிரி. அந்த பதம் வந்ததுக்கப்புறம் உங்களுக்கு பார்க்குறதுக்கு இந்த மாதிரி தண்ணியாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும். நல்லா ஆற ஆற கெட்டிப்பட ஆரம்பிச்சிரும். அவ்வளோதான், திருச்செந்தூர் முருகனுக்கு பிரசாதமாக படைக்கக்கூடிய திருப்பாகம் ரெடி.
திருச்செந்தூர் முருகனுக்கு சூரசம்ஹாரத்தன்னைக்கு ஸ்பெஷலாக படைக்கப்படுற நெய்வேத்தியம் தான் இந்த திருப்பாகம். முருகனுக்கு செய்யப்படுற பூஜைகளில் பருப்பு பொங்கல், கஞ்சி, தோசை, அப்பம், நெய் சாதம், சர்க்கரை கலந்த பொரி, அதிரசம், தேன்குழல், வேக வைத்த பாசிப்பருப்பு, வெல்லம் கலந்த உருண்டை, நிறைய உணவுகள்லாம் நெய்வேத்தியமாக செய்வாங்க. ஆனால் இந்த திருப்பாகம் வந்து சூரசம்ஹாரத்தன்னைக்கு செய்வாங்க. திருநெல்வேலி, தூத்துக்குடி மாவட்டத்திலலாம் ரொம்ப பாரம்பரியமாக செய்யப்படுற இந்த திருப்பாகம் முருகப்பெருமானுக்குன்னு மட்டும் இல்லாமல் எந்த தெய்வத்துக்கானாலும் எந்த ஒரு பூஜைனாலும் இந்த உணவை நெய்வேத்தியமாக செஞ்சு படைக்கலாம். வரப்போகிற தைப்பூசத்துக்கும் இந்த திருப்பாகம் ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு அப்படியே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்து வேற ஒரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.